கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலே அருமையான ஒரு திருப்பாடல் நமக்கு தியானிக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய பல்லவியை நாம் பார்க்கின்ற போதுதான் ஒரு ஆழமான விசுவாசத்தினுடைய ஒரு வாசகமாக இருக்கிறது. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. இது அனுபவித்த ஒரு நபர் மற்ற ஒரு நபருக்கு சொல்கின்ற ஒரு வாசகமாக எடுத்துக்கொண்டால் அவர் அனுபவித்த அந்த இறைவனது ஆற்றலையும் பேரன்பையும் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அவர் சொல்கிறார், கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. தளர்ந்து போக வேண்டாம், ஆண்டவரை நம்பி வாழ அழைக்கப்படுகிறோம். இன்றைய விஞ்ஞான உலகத்திலே நாம் பல சூழல்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம், பல நபர்களை நம்புகிறோம், பல நிறுவனங்களை நம்புகிறோம், பல சூழ்நிலைகளை நம்புகிறோம், பல பொருட்களை நம்புகிறோம். அவைகள் எல்லாம் நம்மை காப்பாற்றும், அவைகள் எல்லாம் நமக்கு முன்னேற்றம் தரும், சமாதானம் தரும், சந்தோஷம் தரும், உடலுள்ள ஆரோக்கியம் தரும் என்று நாம் மனிதர்கள் மீதும் சூழல்கள் மீதும் நிறுவனங்கள் மீதும் சில பொருட்கள் மீதும் கருவிகள் மீதும் நம்பிக்கை வைக்கிறோம். இன்றைய முதல் அந்த வாசகத்தை பாருங்கள். ஆழமிகு நீர்த்திரளில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க இடமில்லை, நிலைகொள்ளாத நீருக்குள் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளம் என் மீது புரண்டு ஓடுகிறது. ஆண்டவரே, தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன், உமது பேரன்பால் எமக்கு பதில் தாரும். எல்லாம் முடிந்து விட்டது என்கின்ற ஒரு சூழலிலே இந்த நபர் ஆண்டவரை, அவரது இரக்கத்தை தேடுகிறார், ஓடி வர உமது பேரன்பால் என்னை காப்பாற்றும் என்று கேட்கிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றளவும் கூட நமது வாழ்க்கையிலே கடைசி ஒரு நிலையாக ஆண்டவரை நாம் வந்து பற்றி பிடித்து கொள்கிறோமா, அல்லது முதலும் முடிவுமாய் நமது வாழ்க்கையிலே ஆதியும் அந்தமாய் இருக்கிற ஆண்டவருக்கு எல்லா சூழல்களையும் நாம் மதிப்பளித்து அவரை நாடி தேடுகிறோமா, அல்லது நமது தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி நான் எழுந்திருக்க முடியாது, நான் துவண்டு உடைந்து விட்டேன் என்கின்ற நிலையில் மட்டும் நாம் ஆண்டவரை தேடுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எழு ஏன் சிறுமைப்படேன், காயமுற்றேன், கடவுளே நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாயிருக்கிறது. எப்பேற்பட்ட துன்பத்திலே நாம் துவழ்ந்து போயாலும், எப்பேற்பட்ட கஷ்டத்திலே நாம் வாடி வதைந்து போயாலும் ஆண்டவரது மீட்பு எனக்கு பாதுகாப்பாயிருக்கிறது.
என்னை சுற்றி பல சூழல்கள் என்னை கொல்ல நேரிடலாம், என் சமாதானத்தை குலைக்க நேரிடலாம், என் சந்தோஷத்தை தகர்க்க நேரிடலாம். ஆனால் ஆண்டவரது பேரன்பும் ஆண்டவரது இரக்கமும் என் வாழ்வையும் என் அமைதியையும் என் சமாதானத்தையும் பாதுகாக்கின்ற ஒரு அரணாக, கோட்டையாக இருக்கிறது. ஆண்டவர் தனது அன்பால் நம்மை பாதுகாக்கிறார். அவரது அழிக்க முடியாத கோட்டை அவரது இரக்கமாய் இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட சூழலை கடந்து சென்றவர் ஒரு நபர் தான் சொல்கிறார், ஆண்டவரை நான் பாடுவேன், ஆண்டவரை நான் புகழ்வேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவரை மாட்சிப்படுத்துவேன். இதுதான் அவ்வளவு ஆழமாக அவர் மற்ற ஒரு நபர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஏனென்றால் எனது உள்ளம் ஊக்கமடைந்திருக்கிறது. எப்படி ஊக்கமடைந்திருக்கிறது என்றால், நான் இத்தனை துன்பத்தின் மத்தியிலும், இத்தனை துயரத்தின் மத்தியிலும், இத்தனை வேதனை சோதனையின் மத்தியிலும் ஆண்டவரது பேரன்பை இறுதி நிலையில் நான் கேட்டாலும் ஆண்டவர் தனது பேரன்பால் என்னை நிறைத்து ஆசிர்வதித்தார். அதனால் நான் கூறுகிறேன், உங்கள் உள்ளம் ஊக்கமடையட்டும், இறைவன் பால் ஈர்க்கப்படட்டும் என்று இன்றைய திருப்பாடல் நமக்கு படிப்பிக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எளியோர் இதை கண்டு மகிழ்ந்து களி கூறுவர். எதனால் எளியோர் மகிழ்ந்து களி கூறணும்? துன்பத்தில் இன்னும் நம்மை விட கீழ்மட்ட நிலையிலே எல்லாம் முடிந்து விட்டது என்று வாடி வதங்கி கொண்டிருக்கிற நபர்கள் இதை காணுகின்ற போது, இந்த வார்த்தைகளை படிக்கின்ற போது, நமது வாழ்வும் ஆண்டவரால் தொடப்படும், நமது வாழ்வும் ஆண்டவரால் காப்பாற்றப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற நற்செய்தியை இன்றைய இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் எப்போதும் செவி சாய்க்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களை, சிறைப்பட்ட மக்களை எப்போதும் அவர் காக்கின்றவராக இருக்கிறார். அவர் நம்மை துன்பத்தை கண்டு விட்டு விட்டு போவதற்கு கல் மனம் கொண்டவர் அல்ல. அவர் இருதய ஆண்டவராக, திரு இருதய ஆண்டவராக, அன்பின் உறைவிடமாக, அன்பின் பிறப்பிடமாக இருக்கிறார். அவரது அன்பின் அரசாட்சியை ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்க ஆவலாக இருக்கிறார். இந்த வேளையிலே கடவுளை பிரியமானவர்களே நாம் நாடி தேடுவோம். அவர் எல்லா நிலையிலும் நம்மை பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு விசுவாசத்தோடு ஜெபிப்போம். எங்களை என்னாலும் கரம் பிடித்து வழி நடத்துகிற எங்கள் தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் துவண்டு போயாலும், ஒடுங்கி போயாலும், உடைந்து போயாலும், இதோ திக்கற்ற நிலையிலே வாழ்ந்தாலும் என் ஆண்டவரது பேரன்பு என்னை மீட்கும் என்கின்ற நம்பிக்கையை, விசுவாசத்தை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு தேவையான அருளை தாரும். எங்கள் மனம் துவண்ட விடாத மனமாயிருந்து தொடர்ந்து ஊக்கம் உள்ள மனமாய் ஆண்டவரை நாடி தேட எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.